அந்த பென்குவின் எல்லோரையும் விட்டுவிட்டு தனியாக நடந்தது.
ஆக்சுவலாக அந்த பென்குயின் ஆக்சுவலாக எங்கே போயிருந்திருக்கும்? ஸ்ட்ரெயிட்டாக மலையை நோக்கி போயிருக்குமா, இல்லை அப்படியே சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்குமா?
பென்குயின் என்ன பண்ணுதுன்னு இவ்வளோ மும்முரமா யோசிக்கிறீங்களே, நமக்கும் வாழ்க்கை இருக்கு, அதை பத்தி ஏதாச்சும் என்னைக்காச்சும்?
அதை பற்றி யோசிச்சா என்ன ஆக போகுது? காசும் இல்லை, டைமும் இல்லை, எனர்ஜியும் இல்லை.
என்ன வேலை பார்க்குறீங்க?
ஐடியில் டெவலப்பர்.
டெவலப்பர். சுமார் எவ்வளோ சேர்த்து வச்சிருப்பீங்க?
5.5 LAKHS இருக்கும் பேங்க்கில்.
5 LAKHS இருந்தா சிட்டில நீங்க ஒரு லேண்டுக்கு ஓனருங்க.
எது 5 லட்சம் இருந்தா எப்படிங்க?
நம்ம நற்பவி ப்ராப்பர்ட்டிஸ்ல தராங்களே, நம்பலையா நீங்க?
இல்லை, நம்புற மாதிரி இல்லை.
அப்ப கையோட வாங்க போவோம். இதுதான் நான் சொன்ன லேண்டு. எப்படி
நல்லா இருக்கே.
இருக்கும்ல? சூப்பரான லே அவுட்டு, பக்கத்துலேயே ஐடி பார்க்கு, ஸ்கூலு, காலேஜ்னு எல்லாமே. ஃபேமிலியா பேச்சுலரா நீங்க?
பேச்சுலர் தான்.
ஃபேமிலியானா அங்க இருக்கு ஸ்கூலு. சைட்டு வாசல்னு எட்டி பார்த்தீங்கன்னா ஸ்கூலு அங்க பாருங்க.
கூலா அங்கே இருக்கு அதுவா?
அதேதான் அதேதான், சிபிஎஸ்சி ஸ்கூலு சூப்பரா ரெடி ஆகுது. சைட்ல இருந்து எட்டி பார்த்தா தெரியும். இது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டலு, என்டர்டெயின்மெண்ட்னு எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க லொக்கேஷன் நம்ம லொக்கேஷன்.
இதெல்லாம் 5 லட்சம் தானே?
அந்த 5 லட்சம் இனிஷியல் அமௌண்ட்டுப்பா. அதுக்கப்புறம் நீங்க ஐடில வேலை பார்க்கறத வச்சு மாசம் மாசம் இஎம்ஐ கட்டிக்கலாம்.
சூப்பருங்க.
இவருக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் இங்க பிளாட் வாங்கணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்க சைட் விசிட்டை புக் பண்ணிக்கோங்க. ஆல்வேஸ் ரிமெம்பர், நிலம், நம்பிக்கை, நற்பவி.